9 எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. மற்றது நீங்கள் இன்னொன்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். தலைவர் இருக்கிறார், எங்களை தேசத்து புதல்வி துவாரகா இருக்கிறார் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது உண்மை. நான் எங்களுடைய தேசத்து புதல்வி துவாராவோட தொடர்பில் இருக்கிறேன். அவர்கள் வருவது உறுதி.
அனைவருக்கும் வணக்கம். தலை இருக்கேக்க வால் ஒரு நாளும் ஆடாது, ஆடக்கூடாது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எல்லா நாய்வாலும் ஆடுதண்டைக்குள்ள நிச்சயமாக இவர்கள் சொல்கிறது 100% பொய் என்றது எங்களுக்கு தெரியுதோ இல்லையோ. அதாவது நான் இந்த வாயால் அதை சொல்லி நீங்கள் வந்து என்ன குறைக்கக்கூடாது. அதாவது ஒருவன் இருக்கிறானா இருந்தால் இவர்கள் வாய் துறக்க மாட்டார்கள். அதை விட இவர்கள் சொல்லித்தான் அவர் வெளியில் வர வேணுமென்றதும் இல்லை. அதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த மொக்கு மக்களை பற்றி, அதாவது இவர்கள் நினைக்கிறார்கள் அந்த மக்கள் மொக்குக்கள், அவர்களை வச்சு நாங்கள் ஏதேனும் ஒன்றை செய்யலாம், பணம் சம்பாதிக்கலாம், அல்லாட்டி தாங்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வாழலாம் என்று எண்ணிக்கொண்டு பல விடயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் ஆறு என்று பார்த்தோம்னா இருந்தால் மெயினாக பார்த்தோம்னா இந்த சுவிஸ் நாட்டில் இருந்தால் ஒரு சில கூட்டங்கள் இப்படியான பிரச்சனையை உருவாக்குது. ஏன்னா அந்த நாட்டில் தான் ஒரு காலத்தில் வந்து விடுதலை புலிகளுக்கு அநேகமாக பணங்கள் சேர்ந்தது. ஸோ அவர்களெல்லாம் கொடுத்தார்கள் அந்த மக்கள். ஆனால் அந்த மக்களை திருப்பியும் ஏமாத்துறதுக்கு இப்படியானவர்கள் திட்டம் போடுறார்கள். இவர் வந்து தலைவர் வருவார், இந்த வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன ஒரு ஆள், ஏன் இன்னொரு ஆள் சொன்னார் 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னே இந்த மாவீரத்தில் தலைவற்ற உரை நடக்கும் என்று. அடுத்தது பார்த்தோமே இருந்தால் போன வருஷம் தலைவரின் மகள் துவாரகான்னு சொல்லிக்கொண்டு மாவீரர் உரை நடத்தினவன் இந்த முறை நடத்தவில்லை. ஸோ அதை இன்னொரு நேரத்தில் அது அவ உரையை அவன் உரை ஒளிபரப்பப்படும் என்று கேள்விப்பட்டேன். அதாவது இவர்கள் எல்லாம் யார், இவர்கள் எப்படி உருவானவர்கள், இவர்கள் வந்து என்ன நினைக்கிறார்கள் என்றால், தாங்கள்தான் அந்த விடுதலை போராட்டத்துக்குள்ள மெயினாக இருக்கிறவன்ற மாதிரியும், மற்ற எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டு படுத்திருக்கிற மாதிரியும், அடுத்தது மக்கள் எல்லாம் முட்டாள் என்ற மாதிரியும் தான் இவர்களோட சிந்தனை. நாங்களும் அவர் கிட்டத்தட்ட 50 வருடமாக இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இது வந்து என்ன நடக்குன்னு கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு ஓரளவுக்கு யூகித்து அல்லாட்டி யோசித்து பிடிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாரும் முட்டாள் இல்லை. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நாங்கள் நம்புறதுக்கும் ரெடியும் இல்லை, தயாரும் இல்லை. அப்போ அதை நீங்கள் முதல் புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் என்ன வெளியில் சொல்லக்கூடாது, செல்லக்கூடாது, சொல்லக்கூடாது என்று அமைதியாக இருக்கிறோம். ஆனால் அது நடக்கலாம், நடந்திருக்கலாம், நடக்காம விட்டுருக்கலாம், அவர் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், எல்லாம் நடந்திருக்கலாம். அப்போ நாங்கள் ஏன் வெளியில் சொல்லுவான், சரி அது ஒரு காரணத்துக்காக யாரோ ஒரு பெரியவன் வச்சுக்கிறான்னு நாங்கள் மனதில் வச்சுக்கொண்டு இருக்கிற எங்களை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து விசற்பட்டம் கட்டக்கூடாது. இருக்கிறார், வாரார், வருகிறார் என்று போன வருடம் கூத்து போட்டீங்க, இந்த வருடம் கூத்து போட்டீங்க. ஸோ தலைவர் இந்த வருடம் ஐயா தலைவர் வந்தால் எல்லாருக்கும் விருப்பம், அதாவது ஒருவருக்கும் இல்லை, எல்லா ஈழத்தமிழருக்கும் விருப்பம், தமிழ்நாட்டு தமிழருக்கும் விருப்பம். ஆனால் ஏன் இந்த புழைப்பு உங்களுக்கு வந்து எந்த வகையில் லாபம் பெறப்போவதால் எல்லாரும் இப்போ ஓரளவுக்கு முழுசாக விளங்கிட்டுது எங்களுக்கு. இனி நாங்கள் பெரிய அளவில் மக்கள் உங்களுக்கு கிள்ளி பணம் தரப்போகிறதும் இல்லை. அங்கே அவ்வளோத்துக்கு விடுதலை புலிகள் செய்த மாதிரி இப்போ அங்கே ஒன்றும் அங்கே யுத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ மக்கள் எல்லாம் நேராக யூடியூப்காரருக்கு பணத்தை கொடுத்துட்டு அங்கே உள்ள ஏழைகளுக்கு போய் சேரும் நினச்சி கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளோதான். அது அப்படி கொத்த இதை நீங்கள் ஏன் திசை திருப்ப நினைக்கிறீர்கள் என்றால் எனக்கு விளங்கலை. நீங்கள் திசை திருப்புறதும் ஒரு கெட்ட வழியில் திருப்ப பார்க்குறீங்க. அதாவது என்ற தனிப்பட்ட கருத்தும்படி, அதாவது என்ன உதவியில் நடக்குதுன்றா, இவர்கள் யார் என்று பார்த்த மாதிரி இருந்தால் இவர்கள் வந்து ஒரு மனநோயாளிகள். உண்மையாக சொல்கிறேன், ஒரு மனநோயாளிகள். இவர்கள் இன்னும் அதால் பணம் சம்பாதிக்கலாம் என்று சிந்தனை உள்ளவர்கள். இவர்கள் இந்தியன் ரோ வச்சிருக்கு, அது வச்சிருக்கு, இல்லாட்டி இவர்கள் அவருக்கு வேலை செய்ய இவருக்கு வேலை செய்ய. இந்தியன் ரோவுக்கு இனி எங்கள்ட போராட்டங்கள் எங்கள்ட இதுகளெல்லாம் வடிவாக கிளீனாக தெரியும். அது புல்லாயே இல்லாமல் போயிட்டுன்றது. இனி அது நடக்க போதோ இல்லையோன்றது அது பேர்ந்து தான் பார்க்கணும். அது இனி எப்படி எப்படி வரப்போகணும். ஆனால் ஸ்ரீலங்காவை விரட்டுறதுக்கு இந்த ஈழத்தமிழர்கள் தேவையில்லை இந்தியாவுக்கு. ஏன்னா ஸ்ரீலங்காவே இந்தியாண்ட காலுக்கெல்லாம் இருக்கு. காரணம் என்னென்னா ஸ்ரீலங்காவில் எலும்பு இல்லாமல் கிடக்கு, பண வீக்கம் அப்படி. ஸோ அந்த நிலைமையில் இப்போ இந்தியாண்ட உதவியும் இல்லாட்டி சைனாண்ட உதவியும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் அங்கே ஒன்றுமே செய்யலாம் கிடக்க நிலையில் இனி இப்படியான ஆட்களை வச்சு அங்கே ஒன்றும் வெட்டி கிழிக்க போலேன்றால் என்ற எனக்கட்டின அளவுக்கு என்ற ஒரு மூளை. ஆனால் இது உங்களுக்கு எப்படி தோன்றுன்றதை கிளீனை இவர்களை பற்றி முடிஞ்சா ஏன் இவர்கள் அடிக்கடி ஒவ்வொரு வருடமும் இப்படி பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறான்றதை கொமாண்டில் எழுதுங்க. தயவு செய்து இந்த பைத்திய முத்தினதில் அடுத்த வருஷமாவது ப்ளீஸ் அதை பற்றியாவது எனக்கு கதைக்க விடுங்க. தலைவர் வாரார் வாரார் அடுத்த வருஷம் மாவீர தினமாவது ஒழுங்காக செய்ய விடுங்க. நன்றி, வணக்கம்.